யோசிச்சு பார்த்திருக்கீங்களா நம்ம கவனம், நம்ம லிசனிங் ஸ்கில்ஸ் எவ்வளோ கம்மியா இருக்குன்னு? மீதியெல்லாம் யூடியூப் வீடியோ 5-10 நிமிஷம் இருந்தாலும் பொறுமையா பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம். அதுவும் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார ஃபர்ஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ்லயே நம்ம இன்னொரு வீடியோக்கு மாறி போயிடுறோம், இன்னொரு ரீலுக்கு மாறி போயிடுறோம். நம்ம ஃபிங்கர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கு வீடியோஸை. ஒரு நிமிஷம் நிலையா உட்காந்து ஒன்ன கவனிக்க மாட்டேங்கிறோம். ஒரு விஷயத்தை விலாவெறியா டீடைல்டா தெரிஞ்சுக்கிறத விட குயிக்கா ஷார்ட்டா எவ்வளோ செகண்ட்ஸ்குள்ளார நம்ம அந்த விஷயத்தை கேதர் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அந்த ஒரு நிமிஷத்துல கூட ஃபியூ செகண்ட்ஸ்ல நாம வேற சுவிட்ச் ஆன் ஆக ட்ரை பண்றோம், வேற ஒண்ணுக்கு சுவிட்ச் ஓவர் ஆக ட்ரை பண்றோம். நம்ம அட்டென்ஷனை தக்க வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட filters, video effects, sound effects, animations, பின்னாடி பேக்ரவுண்ட்ல பிக்சர் பத்தாதுன்னு பேக்ரவுண்ட்ல வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. நார்மலா நாம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம அட்டென்ஷன் வந்து இந்த மாதிரி பலதரப்பட்ட effect, sound effect, alarms, transitions எல்லாம் போடும் பொழுது கவனம் திசை தான் திரும்பணும், கவனிச்சு பார்க்க மாட்டோம். ஆனா அந்த மாதிரி எஃபெக்ட் இருந்தாதான் இப்ப நம்ம கவனிக்கிறோம். ஏன் இந்த மாற்றம்? எதனால இந்த சேஞ்ச்? நம்ம பிரெயினை டிஜிட்டல் மீடியாவும் செல்போனும் மாத்தி வச்சிருக்குன்னு சொன்னோம்னா நம்பிதான் ஆகணும். நாம் எல்லாமே popcorn brain அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு மாறி இருக்கோம். பாப்கார்ன் கர்னல்ஸ் குக் ஆகும்போது பார்த்திருக்கீங்களா? அங்கொன்னு இங்கொன்னுன்னா அந்த பாப்கார்ன் செதறும், பாப்பாய் பாப்பாய் செதறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம பிரெயின் ஒரு நிலைப்படாம அப்பப்ப பல எண்ண சிதறல்கள், பல கவன சிதறல்கள் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம அட்டென்ஷன், கவனம் எவ்வளவு குறைஞ்சு போயிடுச்சுன்னா, வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்னா சொல்லுவாங்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசியில சில டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டுலாம், கடைசியில சில டிப்ஸ் இல்ல நடுவுல இதுக்கான சொல்யூஷன் சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன்னா நம்ம கவனத்தை தக்க வைக்கிறது அவ்வளவு சிரமம். யோசிச்சு பார்த்தோம்னா போனுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு புல் எஃபெக்ட் வேற எதுக்குமே இல்லைங்களா. நாம எல்லாமே செல்போனை நோக்கி கிராவிடேட் ஆயிட்டே இருக்கோம், செல்போனை நோக்கி ஈர்க்கப்படுறோம், அடிக்ட் ஆகிறோம். ஜஸ்ட் ஒரு காமன் சினாரியோ எடுத்து பாருங்க. டெம்பிள்ல கியூல நிற்கும் பொழுது, டாக்டருக்காக பேஷண்டா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல போய் உட்காந்துருக்கோம், நம்ம டேர்ன் வர வரைக்கும் நம்ம செல்போனை நோண்டிட்டு இருக்கோம். ட்ரெயின்ல, பஸ்ல, கியூல எங்க பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு 5-10 நிமிஷம் சும்மா கிடைச்சோம்னா வெறுமனை இயற்கையை பார்க்காம சும்மா இருக்காம செல்ல தான் பாக்குறோம். அதுல ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருக்கா, அதுல ஏதாவது நோட்டிபிகேஷன் வந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது எல்லாம் ஏன்? செல்போன் நம்மள ஸ்லோவா மாத்தி வச்சுட்டே இருக்கு. நம்ம பிரெயின் நிலையான ஒரு இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாம மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ்ல இருந்து, பல்வேறுபட்ட முனையங்கள்ல இருந்து இன்ஃபர்மேஷனை தேடுறோம், நோட்டிபிகேஷனை தேடுறோம், என்டர்டைன்மெண்ட்டை தேடுறோம்.
எப்பயுமே நம்மளை ஏதாவது ஒன்று என்டர்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எப்பயுமே நம்மளை ஏதாவது ஒன்று பொழுதுபோக்கு உதவிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மற்ற பொருட்களை, டிவைசஸை நம்பி இருக்கோம். சரி, அந்த செல்போன்ல உட்காந்தோம்னாலும் பல்வேறுபட்ட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் தான் நம்ம நவுந்துக்கிட்டே இருக்கோம். ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்றோம், டக்குன்னு உடனே இன்ஸ்டால ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வருது, இன்ஸ்டால உடனே நம்ம பார்க்குறோம். இன்ஸ்டாலையும் ஒரு ஐடிக்கு பதிலாக 2-3 ஐடி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் யூடியூப், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு ஏகப்பட்ட அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கோம். ஏகப்பட்ட சோர்சஸ்ல இருந்து நம்ம இன்ஃபர்மேஷனை கான்ஸ்டன்டா தேடிட்டே இருக்கோம். ஒரு குரங்கு எப்படி மரம் விட்டு மரம் தாவிக்கிட்டே இருக்குமோ அந்த மாதிரி நமது மனமும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு தாண்டிக்கிட்டே இருக்கு, தாவிக்கிட்டே இருக்கு. நிலையான அட்டென்ஷன் இல்ல. நம்ம பிரெயினால ஃபியூ செகண்ட்ஸ் கூட கான்ஸ்டன்டா ஒரு இடத்துல அட்டென்ஷனை, கவனத்தை தக்க வைக்க முடியல, சஸ்டெயின் பண்ண முடியல. இந்த பிரெயின் மாற்றத்துக்கு என்ன காரணம்? இதுதான் popcorn theory, popcorn syndrome, popcorn brain. இதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம பிரெயின்ல 4-5 பாத்வேஸ் இருக்கு. நம்மளை மகிழ்ச்சி ஆக்குறதுக்கு, நம்ம மூடை எலிவேட் பண்றதுக்கு ஹாப்பி ஹார்மோன்ஸ்ல ஒண்ணுதான் டோபமின். ஸோ இந்த டோபமினோட சர்ஜ் கான்ஸ்டன்டா நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு வகையான போதை மாதிரி கான்ஸ்டன்டா நம்ம பிரெயினுக்கு ஏதாவது ரிவார்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யூஸ்ஃபுல்லா இருக்கோ யூஸ்ஃபுல்லா இல்லையோ அதுக்குள்ள சோர்ஸ் போய்கிட்டே இருக்கணும். ஹைப்பரா ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம பிரெயினை. நார்மல் ஸ்டிமுலேஷனை விட அதிகப்படியான ஸ்டிமுலஸ், அதிகப்படியான ஒரு நிமிஷத்துல கூட நம்ம ஒரு ஜஸ்ட் இமேஜின் ஒரு ரீல் பார்க்குறோம். நார்மலா ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குற கண்டென்ட்டை நம்ம பார்க்குறோமா, இல்ல பயங்கர effects, animations, background music, fast music, பீரோல்னு சொல்ற பேக்ரவுண்ட் இமேஜஸ் மாறி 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 வரணும். அப்புறம் அப்பப்ப சைரன் மாதிரி டிரான்சிஷன் அலார்ம்ஸ், இவ்வளோ கொடுத்தாதான் நம்ம கவனிக்கிறோம். We need that much stimulus. நமக்கு அவ்வளோ ஸ்டிமுலேஷன் தேவைப்படுது. ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் அந்த வீடியோவை பார்க்குறது. இதுல side effects இருக்குமா? நான் என்ஜாய் தானே பண்றேன், அது பிரெயினை என்டர்டைன்மெண்ட் தானே பண்ணுது, என்ன ஹாப்பியா தானே வச்சுக்குது, டைம் பாஸ் ஆகுது, எனக்கு பொழுது போகுது, யாருமே இல்லைனாலும் எனக்கு லோன்லியா நான் ஃபீல் ஆக மாட்டேங்கிறேன். இப்படி நிறைய பேர் கேட்போம், நிறைய பேர் யோசிப்போம். ஆனா இதுக்கு side effects நிறைய இருக்கு. பிரெயினால ஃபோக்கஸ் பண்ண முடியாது, அட்டென்ஷனை தக்க வைக்க முடியாது, நமக்கு முடிவெடுக்கும் திறன் கம்மியாகிக்கிட்டே போயிட்டு இருக்கும், டெசிஷன் மேக்கிங் எபிலிட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அதிகப்படியான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, பதற்றம் இதெல்லாம் உருவாகும். இரிட்டபிளா வேற ஆயிரும். செல்போனோடய நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றனால இன்டர்பர்சனல் இன்ட்ராக்ஷன், மனிதர்களோட, சக மனிதர்களோட, சக குடும்ப உறுப்பினர்களோட நாம இன்ட்ராக்ட் பண்றது, நேரடியா இன்ட்ராக்ட் பண்றது குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு.
இதனால ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப், பிரேக்கப், இப்பெல்லாம் பிரேக்கப்ங்கிறது ஒரு காமன் டேர்மா போயிருச்சு. அது மட்டும் இல்லாம மன ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நாம ஆளாகும். நாள் ஃபுல்லா செல் பார்க்குறோம் இல்லைங்களா, நாள் ஃபுல்லா ஸ்கிரீன்ல உட்காந்துருக்கோம். முடிவுல எண்ட் ஆஃப் the டே நாம ஹாப்பியா இருக்கோம்னு பார்த்தோம்னா கிடையாது. ஃபுல்ஃபில்டா இருக்கோமா? கிடையாது. ஒரு வெறுமை தான் இருக்கும். பார்க்குறப்பெல்லாம் ஜாலியா இருக்கும், ஆனா பார்த்து முடிச்சப்புறம் ஒரு வெறுமை தான் நம்மளை நிரப்பும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல டிஜிட்டல் வேர்ல்ட்ல நம்மளால மொபைல் இல்லாம இருக்க முடியாது, உண்மைதான். ஆனா சில டெக்னிக்ஸை நாம மேற்கொண்டா இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம பாப்கார்ன் பிரெயின்ல இருந்து நார்மல் பிரெயின், நார்மலா ஆக்டிவா திங்க் பண்ற பிரெயினா மாற முடியும். எப்படின்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். First digital detox. கொஞ்ச நேரமாவது நீங்க ஆஃப்லைன்ல இருப்பேன்னு சொல்லி ஃபிக்ஸ்டா ஒரு டைமை முடிவு பண்ணுங்க. பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் மெடிடேஷன், யோகா மெடிடேஷன்ல அட்லீஸ்ட் அ ஃபியூ மினிட்ஸ் நாம ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணணும். மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, கான்சென்ட்ரேஷன் லெவலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு யோகா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நாம என்ன பண்ணுவோம், இப்போ ஆன்லைன்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், ஆஃபீஸ் ஒர்க்கு, ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுவோம், கூடவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட சேட்டு, ஃப்ரெண்ட்ஸ்ட டிஸ்கஷன், இந்த மாதிரி, அப்புறம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பில் கட்டுறது, ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மல்டிபிள் டாஸ்க் பண்ணுவோம். யோசிச்சு பார்த்தோம்னா டெஸ்க்டாப்ல multiple tab, multiple screen, multiple tab, multiple windows open பண்ணி தான் நம்மளாம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு பதிலாக சிங்கிள் டாஸ்க் சிங்கிள் டைம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. Take necessary nature breaks. At least once in a while break எடுத்து இயற்கையை ரசி, ஹாபீஸை டெவலப் பண்ணுங்க. எது உங்களுக்கு பிடிக்கும்னு யோசிச்சு அதுல உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பிசிக்கல் எக்ஸசைஸ் முக்கியம். குழந்தைங்களா இருந்தா ஏதாவது ஒரு sports activity after school hours போடுங்க. இந்த இந்த டைம் தான் நான் ஆன்லைன்ல இருப்பேன், இந்த இந்த டைம் தான் நான் சோஷியல் மீடியா பார்ப்பேன் அப்படின்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஜிட்டல் வெல்பீயிங் ரொம்பவே முக்கியம். எங்கெங்கெல்லாம் நம்ம ஹவர்ஸ் செலவு பண்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு முடிஞ்ச அளவுக்கு அதை கட் பண்ணுங்க.